மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. மூதேவியை தான் மழை அங்கே வருதுன்னு தெரியுதுல்ல, உள்ளே வந்து இல்லையா? ஏதண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. யோ, நேற்று நான் மழையிலே நனைஞ்சிக்கிட்டு மழை வருது மழை வருது கொடை கொண்டு வான்னா, இன்றைக்கி நான் டப்பில் நின்று தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டின்ற வெளியே போயா. உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா? உப்பும் சர்க்கரையும் தீர்ந்து 9 நாள் ஆகுது. வாங்கின்னு வான்னு சொன்னால் அதை வாங்கின்னு வர துப்பு இல்லை. நீ உட்காந்து பாட்டு பாடிட்டு உட்காந்துட்டு இருக்க. மாறுகோ மாறுகோ மாறுகை. மாடியில் காயப்பட்ட துணி எடுத்துன்னு வாயா, நான் அதை மறந்து இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு மாறுகோ மாறுகோ மாறுகை நான் பாடுபாட்டுன்னு இருக்கேன். போய் எடுத்துன்னு வாயா. தம் தம் தனம் தனம் தம் தம் தனம் தம் தம் தனம் தம். என்னது தம் தம்மா? அங்கே லங்ஸ் ஃபுல்லாக ஜல்லடையாக இருக்கு, உனக்கு தம்மு தம்மா போட்டானா? கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் உலகத்தில் உன்னை போல ஒரு பெண்ணொருத்தி கிடைக்கவில்லை. யாரோ கூகுள் பண்ண? யாரு? நான் அன்னைக்கு வரும்போது உன் ஆஃபீஸில் காஃபிடேரியாவில் உன் பக்கத்தில் உட்காந்து காஃபி குடித்தாலே மோனிகா அவளா? ம்.